தாம்பரம் அருகே போதைப் பொருள் விற்பனையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக இருவரை கத்தியால் கழுத்தை அறுத்து கொலை செய்து சுடுகாட்டில் வீசிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதன் பகீர் பின்னணி என்ன என்பதை காணலாம்.
Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai.
Chennai தாம்பரத்தை அடுத்த புது பெருங்களத்தூரை சேர்ந்தவர்கள் அண்ணாமலை, ஜில்லா என்கிற தமிழரசன். இவர்கள் இருவரும் பெருங்களத்தூர், குண்டுமேடு உள்ளிட்ட பகுதிகளில் போதைப் பொருள் விற்பனை செய்து வந்ததாக கூறப்படுகிறது. மேலும் பெருங்களத்தூர், பீர்க்கங்கரணை பகுதிகளில் சோனு என்கிற கோபாலகிருஷ்ணன் என்பவரும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை விற்பனை செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த இரு கும்பலுக்கும் போதைப் பொருள் விற்பனை செய்வதில் தகராறு இருந்து வந்துள்ளது. இந்நிலையில்தான் அண்ணாமலை கோபாலகிருஷ்ணனின் மனைவியிடம் உன் கணவனை கொன்று விடுவேன் என மிரட்டியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த கோபாலகிருஷ்ணன் நேற்று இரவு ஏழு மணி அளவில் அண்ணாமலை மற்றும் ஜில்லா தமிழரசனிடம் பேச வேண்டும் என்று கூறி விவேக் நகர் பகுதிக்கு வரும்படி அழைத்துள்ளார். அப்போது கோபாலகிருஷ்ணன் இருவரிடமும் பேசிக் கொண்டிருக்கும் போது ஏற்கனவே வரவழைக்கப்பட்ட தனது கூட்டாளிகளுடன் சேர்ந்து கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களால் அவர்களை தாக்கியுள்ளனர். பின்னர் ஹரிகிருஷ்ணன் என்பவரின் ஆட்டோவில் அண்ணாமலை, ஜில்லா என்கிற தமிழரசன் ஆகிய இருவரையும் ஏற்றி கழுத்தில் கத்தியை வைத்து அறுத்து கொலை செய்து குண்டுமேடு சுடுகாட்டு பகுதியில் வீசிவிட்டு அங்கிருந்து சென்றுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து பீர்க்கங்கரணை காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சுடுகாடு பகுதியில் வீசப்பட்டிருந்த இருவரின் உடலை மீட்டு செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இது குறித்து கொலை வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் அண்ணாமலை மற்றும் தமிழரசன் ஆகியோருக்கும் சோனி என்கிற கோபாலகிருஷ்ணன் என்பவருக்கும் இடையே பெருங்களத்தூர் மற்றும் குண்டுமேடு உள்ளிட்ட பகுதிகளில் கஞ்சா மற்றும் போதை மாத்திரைகள் விற்பனை செய்வதில் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக இந்த கொலை நடந்திருப்பதாக தெரிய வந்துள்ளது. இதையடுத்து கொலை செய்துவிட்டு தப்பி ஓடியது புது பெருங்களத்தூர் பகுதியைச் சேர்ந்த சோனு என்கிற கோபாலகிருஷ்ணன் மற்றும் குண்டுமேடு பகுதியைச் சேர்ந்த ஆரிஃப் மற்றும் மதுரையைச் சேர்ந்த ஒரு இளைஞர் என்பது போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து தலைமறைவாக உள்ள கொலை குற்றவாளிகளை தனிப்படை அமைத்து போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் பெருங்களத்தூர் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.